காலையில் இன்று ஒரு பயணம். வாங்க பாருங்க நேயர்களே. நான் ஒரு வாரமாக வீடியோ போடல, அதனால தான் இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். வாங்க, வணக்கம். வாங்க, அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? எல்லாரும் டீ காஃபி சாப்பிட்டீங்களா நேயர்களே? வாங்க, வணக்கம். இன்றைக்கு வந்து புரட்டாசி முதல் நாள் அப்படின்னு இன்றையிலேருந்து முப்பது முப்பது நாற்பது நாள் விரதங்க. விரதம்னா விரதம்னு சொல்ல முடியாது, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம், எல்லா வேலையும் செய்யலாம். அசைவம் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலேருந்து இன்னொரு ரூட்டில் ஆஃபீஸ் எப்படி போவது என்று சொல்கிறேன். வாங்கள் வாங்கள் நேயர்களே வாங்கள். இரண்டு ரோடு நம்ம வலசூரில் பிரியுங்க. வலசூர்லேருந்து நேராக போனால் அயோத்தியா பட்டணம், லெஃப்ட் சைடு திரும்பினா இது ஒரு ரோடுங்க. இது வந்து பள்ளிப்பட்டி, பள்ளிப்பட்டி சின்னனூர், பள்ளிப்பட்டி சின்னனூர், வீராணம், அப்புறம் தாதம்பட்டி. ஏன்னா மூணு ஊர் இருக்குது. இது கொஞ்சம் பக்கமாக இருக்குங்க, அது கொஞ்சம் தூரமாக இருக்குது, இது கொஞ்சம் பக்கமாக இருக்குது. அதனால் இன்றைக்கு ஒரு ஷார்ட்கட் ரோடு, வீட்டிலிருந்து இன்னொரு வழி. ஆமாங்க, அது ஒரு வழி, இது ஒரு வழி, இரண்டு வழி இருக்கிறதுங்க தினந்தோறும் பயணம் செய்ய. மாமூலாக அதில் தாங்க போவோம். டாக்டருக்கு மத்தியானம் தான் ஸ்கூலு, அதனால் வந்து இன்றைக்கி இந்த வழியில் செல்கிறேன். இதுதான் வந்து வலசையூர்.
இது ஒரு இன்னொரு ரோடு. ஆமாங்க, இந்த ஸ்கூல் தாங்க நான் படித்த ஸ்கூலு. அது இப்போ நான் படித்தது வந்து அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளின்னு மாற்றிட்டாங்க. மொதல் வந்து ஒரே ஸ்கூல் தான், இப்போ ரெண்டு இருக்குங்க. மகளிருக்கு தனியாக இருக்குது, ஆண்கள் தனி, பெண்கள் தனி. ஆ பாருங்கள், ரெண்டாக தான் பிரிச்சுட்டாங்க. இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிவிட்டது. இருபத்தைந்து வருடத்தில் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக ஆகிவிட்டது பாருங்கள். நேயர்களே வணக்கம். எவ்வளோ முன்னேற்றம் ஆகிடுச்சுங்க. முதல்ல இங்கே ஒரு வீடு கூட இருக்கா, இன்றைக்கி பாருங்கள் ஆட்டோ போகுது, ஒரே ரஷ்ஷாக இருக்குங்க பாருங்க. என்ன டைம் ஆகுது இப்போ பாருங்கள், இவ்வளோ கூட்டமாக இருக்குது ரோட்டில். அது ஒரு ரோடு, இது தனி ரோடுங்க. அந்த ரோடு சம்மந்தம் இல்லாத அந்த ரோடு தனிங்க. வாங்க வணக்கம். இங்கேருந்து சேலம் வந்து பத்து கிலோமீட்டருங்க. அங்கே நம்ம வீட்டு அந்த ரோட்டில் அயோத்தியப்பட்டினம் ரோட்டில் போனால் பதினஞ்சு கிலோமீட்டருங்க. அஞ்சு கிலோமீட்டர் எச்சா வரும். சீக்கிரம் என்றால் இதில் சென்று விடலாம். பயணத்தை நேராக கொஞ்சம் என்ன பண்ண டைம் இருந்தால் அதில் போகலாங்க. இதில் கொஞ்சம் சீக்கிரம் வேலை என்றால் இந்த ரோட்டில் போனால் போயிடலாங்க. சில்லுன்னு வீராணத்துக்கு அதுக்கு அண்ணாண்ட அல்லிக்கொட்டை, நன்னார்பாளையம் பெரிய ரோடு, பொன்னம்மாப்பேட்டை கேட், அப்புறம் அந்தாண்ட டவுன். ஆமாங்க. இது வந்து இந்த ரோடு வந்து வலசையூர் டு சேலம். ஆமாங்க. அது வந்து நாம் போகிற ரோடு வந்து சுக்கம்பட்டி சேலம். இது வலசூர்லேருந்து சுக்கம்பட்டி, இது வலசூர்லேருந்து சேலம். சில நேரம்னா ஃப்ரீயாக இருக்க மாட்டேங்குதுங்க. ஒன்றும் இல்லைங்க ரோட்டில் பாருங்கள். டைம்லாம் போகவே முடியாதுங்க, இப்படி இருக்குங்க. இந்த புரட்டாசினால நானே நின்றுக்கு கொஞ்சம் லேட்டு தாங்க. எழுந்திருத்தது லேட்டு, குளித்தது லேட்டு, சாமி கும்பிட்டது லேட்டு. சாமி கும்பிட்டு இன்னைக்கு காலையில் ஒரு டம்ளர் ஜூஸ் மட்டும் குடித்து விட்டு சென்று விட்டேன். ஏன்னா நேரம் ஆகி விட்டதுனால நேரம் நேர இருக்கும் நிலைமையை கருதி புறப்பட்டு விட்டேன். ஆமாங்க, இன்னும் போனால் இன்னும் நேரம் ஆகிவிடும். அதனால் கிளம்பி விட்டோம். வாங்க, வலசையூர் டு சேலம் இது ஒரு குறுக்கு வழி. குறுக்கு வழின்னு சொன்னால் இது ஒரு குறுக்கு ஒரு சாலை, அது ஒரு சாலை, இது ஒரு சாலை. பாருங்க, இரண்டு சாலை. ஆட்டோக்காரன்னு நேராக தாங்க வராரு, போகவே மாட்டேங்கிறார். வணக்கம், பேசலாம் வாங்க. பாருங்க, யாருமே இல்லாததுக்கு ஹார்ன் அடிச்சிட்டு போகிறாரு. ஹார்னில் இருக்கிறதுனால ஹார்ன் அடிச்சிட்டு போகிறாரு பாருங்க. ஆமாம், வலசையூருக்கு அடுத்தது இதுதாங்க சின்னனூருன்னு நினைக்கிறேன். இருங்க சொல்கிறேன் பார்த்து. ஐஓபி இருக்கிறது இந்த ஊரிலே. என்ன ஊர்? வேகத்தடை, மெதுவாக செல்ல வேண்டும். மெதுவாக செல்கிறேன். வாங்க, வணக்கம். ஒரு பேர் பேக்கரி இருக்குது, வீரனும் சின்னனூருங்க. இந்த ஒரு பேர் சின்னனூர். ம், சின்னனூர் பாருங்க. ஒரு சில கடைகள் மட்டும் இருந்தது. இன்றைக்கு எவ்வளோ பாருங்க இம்ப்ரூவ்மெண்ட். காலம் கடந்ததுனால எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்க. வாங்க நேயர்களே, வணக்கம். வாங்க பாருங்கள். ரொம்ப நாளாக ஆகிவிட்டது வீடியோ போட்டு. அதனால் இன்று வீடியோ உங்களுக்கு காண்பிக்கிறேன். புரட்டாசி மாதத்தில் பழனியாண்டவர் ஹோட்டல் பிரம்மாண்டமான கறி விருந்து அப்படின்னு போட்டிருக்கார். பெரிய ஹோட்டல் ஆட்டாதுங்க புரட்டாசி மாதத்தில். தான் நம்ம இறைவன் அப்பன் பெருமாள், பெருமாள் மாதம். அனைவரும் இன்று காலையில் இல்லை மாலையில் இதே ஒரு தினம் ஒன்று. இன்றைக்கு புரட்டாசி மாதம்னால கோயிலுக்கு போய் தரிசனம் செய்ய வேண்டும். செய்து கொள்ளுங்கள், அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள் நேயர்களே. முதல் நாள் என்றதுனால ஆமாங்க, நானும் போகணும். ஈவினிங் டைம் இருந்தால் போகிறேன். போயிட்டு வந்தால் தான் பரவாயில்லைங்க. நம்ம வேலை எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேலையின் நாட்டம் இருப்பதை கவர கருத்தில் கொண்டு நாம் கோயிலுக்கு ஈவினிங் அந்த டைம் செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் ஈவினிங் ஏழு மணிக்கு லைவ் இருக்குது. அதுக்குள்ளே கோயிலுக்கு சென்று விட்டு வந்துவிட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது பகவான் என்ன தரிசனம் செய்கிறார் என்று பார்ப்போம் வாங்க. இது வந்து இதுதான் நான் வீராணம்னு நினைக்கிறேங்க. வீராணம், வீராணம் நேயர்களே. ஆமாம், வீராணம். ஆமாங்க, வீராணம் காவல் நிலையம் போட்டிருக்கு. அப்போ இது வீராணம். எஸ், வீராணம். சாவகாசமாக போகிறார் பாருங்க அண்ணன், சாவகாசமாக போகிறார் பாருங்க. எவ்வளோ சாவகாசமாக போகிறார். இருக்கட்டும் விடுங்க, பார்த்துக்கலாம். வீராணம் தாண்டனோடனே நம்ம பெரிய ரோடு வந்து விடுங்க. பார்ப்போம் வாங்க நேயர்களே, வாங்க, வணக்கம், பேசலாம் வாங்க. இல்லை நம்ம யூடியூப் சேனலை ஷார்ட்ஸை பாருங்கள், வீடியோவை பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இருந்தால் திருத்தம் சொல்லுங்கள், கமாண்டிலே பதிவிடுங்கள். பார்த்து உங்கள் குறைகளை நான் நிவர்த்தி செய்து விடுகிறேன். நம்மளது வந்து எந்த இதுவும் செய்யப்பட மாட்டாது. வீடியோவில் வீடியோ எடுத்தவுடன் அப்படியே நம்ம நேரலையில் அப்லோட் செய்து விடுவேன். ஆமாங்க, எதுவும் மாற்றம் செய்ய மாட்டேன். ஏனென்றால் இரண்டு ஒரு சத்தம் இருக்கும், இருந்தாலும் வந்து நம்ம அது வந்து இடையில வந்து எதுவும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு ஒரு எண்ணங்க. அதனால் நம்ம எப்படி நேயரலைக்கு நேயர்களுக்கு நேராக பதிவை அமர்த்த வேண்டும் என்று முதல் நாளிலிருந்தே இருக்கிறேன். அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் டிவி நம்ம வீடியோ எடுத்தால் எடுத்தால் எடுத்தது மட்டும் போடுவேன். மீதி எதுவும் அதில் வந்து பாடுறதோ இல்லைங்க, பாடுறதுன்னு இல்லை, வேறு எதுவும் போட மாட்டாங்க. அதாவது கட் பண்ணலாம், உடனே அதை ஜாயின் பண்ணலாம், இதை ஜாயின் பண்ணலாம், அப்போ தாங்க நல்லாயிருக்கும், வீடியோ போகும். என் வீடியோவை பார்ப்பதற்கு என்னுடைய யூடியூபர்கள் இருக்கிறார்கள், இருக்கட்டும், ரசிக்கட்டும், பொறுமையாக பார்க்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆமாங்க, வீடியோவை முழுமையாக பாருங்கள் நேயர்களே. பாருங்கள், இது ஒரு பிரிவு ரோடு, நேராக போட்டால் அம்மா பொன்னவாப்பேட்டை. லெஃப்டில் திரும்பி விட்டோம் பாருங்கள். லெஃப்டில் திரும்பினா ஒரு ரோடு வருதுங்க. இதில் நேராக திரும்பினா இது அடுத்தது காமராஜர் நகர் காலனி வந்துவிடும். ஆமாங்க, இது ஒரு ரோட், தனி ரோட். ஆமாங்க, வணக்கம். வாங்க, நம்ம நேரலையில் இருக்கும் அனைத்து நேயர்களும் நம்ம பதிவிடும் வீடியோவை முழுமையாக பார்த்து ரசித்து கொள்ளுங்கள். இருந்தாலும் யாரும் வந்து மேலே உடனே உடனே தள்ளிவிடாதீர்கள். அன்பு தோழர்களே, பதிவை முழுமையாக பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாங்க, ஒரு வீடியோ வந்து போடுறோம், ஒரு முயற்சி பண்ணி வாரத்துக்கு ஒரு வீடியோ என்றெல்லாம் இப்போல்லாம் ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. வீடியோ போட்டு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறோம். இருந்தாலும் இதை பார்த்து விட்டு இது ஒரு ஷார்ட்கட் வழிங்கிறதுனால போட்டேங்க. இல்லைன்னா வேறு வீடியோ தான் போட்டிருப்பேன். எனக்கு வந்து டைமில் நிலையின் கருத்தை கொண்டு இன்று இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் நேயர்களே. ஆமாங்க, வாங்க, இது ஒரு ஷார்ட் ரூட். நம்ம நம்ம இல்லத்தில் இருந்து அம்மாப்பேட்டை காலனி வரைக்கும். ஆமாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரூட்டு தெரியும். ஆமாங்க, இது ஒரு குறுக்கு சாலை, குறுக்கு சாலையில் ஒரு பயணம் அப்படின்னு என்று இன்றைக்கு அதில் தலைப்பு வைத்து விடுவோம். வாங்க வாங்க நேயர்களே, வாங்க. இது வந்து தாங்க தாதம்பட்டி. ஆமாங்க, தாதம்பட்டி வந்து விட்டோம். அடுத்தது காலனி தான், அம்மாப்பேட்டை காலனி வந்துவிடும். ஒரு நேரலையில் நம்ம நேரலையை முடித்து விடுவேன். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நினைவு கூர்ந்து உங்களிடம் சொல்கிறேன் நேயர்களே, வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்து விட்டு தள்ள மேலே தள்ளவும், உடனுடனே தள்ளிட்டா ஒன்றும் பலன் இருக்காதுங்க. அதனால் வந்து முழுமையாக வீடியோவை பாருங்கள். பார்த்துவிட்டு என் அன்பு சகோதர சகோதரிகளே வணக்கம். பாருங்க, அம்மாப்பேட்டை காலனி வந்து விட்டது. குறுக்குச்சாலை, அது நம்ம வீட்டிலிருந்து சுமார் பதினைந்து நிமிடம் தாங்க. ஆமாங்க, வந்துவிட்டோம் சாலை. இது பாருங்கள், அம்மாப்பேட்டை காலனி. வாங்க, வணக்கம் நேயர்களே. பதிவை முடித்துக் கொள்கிறேன். பதிவை முழுமையாக பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேயர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பது உங்களிடம் விடுவே விடைபெறுவது N G K Traveller Narayanasamy. வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன்.